சோதரர், எந்த மனிதன் தன்னை மக்கள் கொண்டாட வேண்டும், தன்னை சபை கொண்டாட வேண்டும், தன்னை குடும்பம் கொண்டாட வேண்டும் என்கின்ற எண்ணம் இருக்குதோ அந்த குடும்பமும் அந்த சபையும் அந்த தேசமும் உருப்படாது. நீ குடும்ப தலைவனா இருந்துட்டு போ, உன் குடும்பம் உன்னை கொண்டாடணும்னு நினைக்காத. உன் நீயோடு சேர்த்து உன் குடும்பமும் கர்த்தரை மகிமைப்படுத்தும். புரியல உங்களுக்கு? நான் தான் என் வீட்டுக்கு தலைவர். என் மனைவி, என் மக்கள், என் தாய் உட்பட எல்லாருமே என் பிள்ளையை போல அப்படியே அந்த அந்த அதுலயே நான் அப்படி அப்படி உயர்வானவனாகவே இருக்கணும். என் குடும்பம் கடைசி வரையும் தரித்திரமா தான் இருக்குமே ஒழிய, கோடி கோடியா சம்பாதிச்சாலும் வாழ்க்கையில நான் முன்னேற மாட்டேன். ஸ்தோத்திரம். இந்த வீட்டுல நான் தானே சம்பாதிக்கிறேன், நான் தானே எல்லாம் பண்றேன், என்னையே தான் இந்த வீட்டுல கொண்டாடணும். அந்த எண்ணம் இருக்கிறவன் பாதிக்கப்படுவான். ஏன் ஒண்ணும் இல்ல, நான் கட்டின மகா பாபிலோன்னு அவன் சொன்னான். அவன் தானே கட்டினா, ஆனா அவன் சொல்லி இருக்க கூடாது. Praise the Lord. Hallelujah. சோதரர், நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, ஒரு குடும்பத்தில் தன்னை கொண்டாட வேண்டும். குடும்பமா சேர்ந்து யாரை கொண்டாடணும்? நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நானும் என் வீட்டாரும் ஆராதிப்பது, நானும் என் வீட்டாரும் தொழுது கொள்வது, நானும் என் வீட்டாரும் பணிவது என் தேவன் ஒருவருக்கு தான். இந்த வீட்டுல நான் தான் தலைவர். என்னத்துக்கு? இங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க நான் தானே இந்த வீட்டுல பவர். கிடையாது, நீங்க யாருமே பவர் கிடையாது. உங்க வீட்டுல இயேசு தான் பவர். யாரு சொல்ல முடியும்? வேற வாயில உருட்டப்படாது. நீ இந்த இங்க போடுற இந்த நான் வெத்து வார்த்தைகள் எல்லாம் தேவனுக்கு முன்னாடி சும்மா நீங்க பேசிட்டு போக கூடாது. உண்மையை நீங்க சொல்லுவீங்களா? என் வீட்டுல இயேசு தான், என் வீட்டுல நான் தலைவர் அப்படின்றது சும்மா டம்மி போஸ்ட். மெயின் யாரு தான்? என் வீட்டுல நான் இல்லாம எதுவும் நடக்காதுங்கிற பெருமை நமக்கு வேண்டாம். இயேசு இருக்கிறனால ஏதோ வாழ்றோம், பிழைக்கிறோம், சாப்பிடுறோம், தூங்குறோம். கர்த்தர் நம்மளை வாழ வைக்கிறார். முதல்ல அந்த இடத்துக்கு வாங்க தேவனுடைய பிள்ளைகள். நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க, நம்ம இல்லைன்னா இயங்காது, நம்ம இல்லைன்னா நடக்காது. ஏன் நடக்கிறதுல நம்ம பெருசா இதாவா நடந்துட்டு இருக்கு? கிடையாது. ஆமென், அல்லேலூயா. சில ஆளுக்கு என்னப்பா, நான் இல்லைன்னா அந்த சபை தறிகெட்டு போகும், நான் இல்லைன்னா அந்த சபை நின்றுருக்காது. யார் சொன்னா? நான் இல்லைன்னா நீங்க நல்லா கூட இருந்திருக்கலாம், இன்னும் 10 ஆத்துமாக்கள் சேர்த்து இருக்கலாம். ஏதோ நான் தான் இந்த சபையை கட்டி, நான் தான் இந்த சபையை ஆண்டு, நான் தான், அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. கிறிஸ்து எனக்கு தலைவராக இருக்கிறார். இந்த சபையினுடைய தலைவர் கிறிஸ்து தான், நான் அல்ல.
ஒரு நாளும் இந்த சபைக்கு நான் தலைவன் என்று ஒரு நாளும் சொல்ல போறதே கிடையாது. என்னையவே என் பாவத்துக்கே அவர் ரத்தம் சிந்தி என்ன மீட்டதே பெரிய பாடு. ரைசலா என்னையெல்லாம் தெரிந்து கொண்டதே நான் எவ்வளவு தெரியல, அதுக்கு நம்ம பாத்திரமானே தெரியல. அந்த லட்சணத்துல உள்ள ஆளு நம்ம. நமக்கு தேவன் ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து வச்சிருக்க பாத்திரம்னு கும்பிடு போட்டு போயிடணும். நானாக்கும் நான் இல்லைன்னா இந்த ஊழியன் தரிகட்டு யாரு சொன்னா நல்லா இருந்திருக்கலாம், நல்லா இல்லாமலும் போயிருக்கலாம். எனக்கு இது என்னால் நிக்கல, இந்த சபை என்னால் நிக்கல, என் தேவன் இதற்கு விலைக்கிரயம் கொடுத்ததுனால் நிக்குது. சும்மா நான் கட்டி காப்பாத்தினேன், ஒண்ணும் கிடையாது. நீ ஒண்ணுமே கலட்டல. எந்த ஊழியக்காரனும் சரி, நான் பாடுபட்டேன், நான் கலட்டினேன், நான் நட்டேன், எதுவுமே கிடையாது. தேவன் அதை வச்சிருக்கிறதுனால உயிரோட இருக்கு. எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையில நான் பேசியிருக்கேன், அவ்வளவுதான். எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையில நான் ஜெபிச்சிருக்கேன், அவ்வளவுதான். எனக்கு கிருபை. இதை விட்டுட்டு இங்க வந்து நின்னுட்டு நான் இல்லைன்னா இந்த ஊழியம் நடந்திருக்குமா? நல்லா நடந்திருக்கும், நல்லா இல்லாமலும் போயிருக்கலாம் மேபி. இந்த பெருமையை கைவிடுங்க முதல்ல. இது அந்திக்கிறிஸ்துவினுடைய ஆவி தனக்கு பேருண்டாக பண்ணணும், தன்னை உயர்த்தணும், தன்னை மதிக்கணும், தன்னை அப்படியே கொண்டாடணும். இப்படிப்பட்ட இழிவான எண்ணங்களை விட்டு ஒழிங்க. ஊழியனா எனக்குள்ளும் அது வரக்கூடாது, ஒரு விசுவாசியை உங்களுக்குள்ளும் அது வரக்கூடாது. இந்த சபையில நான் எவ்வளவு பெரிய விசுவாசி, எவ்வளவு முக்கியமானால் ஒண்ணுமே கிடையாது. நீ ஒன்றுமில்லை. நீ உன்னை ஒரு பொருட்டென்று எண்ணுவாயானால் அன்னைக்கு நீயே உன் சொந்த செலவுல உன் சிந்தையால உனக்கு நீயே சூனிய வைக்கிற. ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு புரிஞ்சுது? அந்திக்கிறிஸ்துவினுடைய சுபாவம் அது. 4வது வசனம்.